ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா கால்லாம் மரம் மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரத்த ஓட்டம். என்னம்மா ரொம்ப இழுத்து அழுக்காதம்மா, அப்படியே பண்ணுமா, அப்படி சாஃப்டாக பண்ணுமா, வலி உயிர் போகுது.
எங்கும் நிறைந்த கந்தா
அப்படியே தடவி தடவி விடுவாங்க மேடம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் அமாவாசை குளிச்சுது, சாப்பிட்டுச்சு, சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு புளிக்கலன்ட்டு சாம்பார்லாம் இறங்காது எங்கள் தொண்டையில். கொண்டு பிளாக்கிக்கு வச்சாங்க, பிளாக்கி வந்துச்சு, சாப்பிட்டுச்சு. அதை மசாஜ் பண்ணி விட சொன்னான் காலுக்கு. இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் நகை பாலிஷ் வச்சேன். காயம் ஆறும் வைக்க சொன்னாங்க ரெண்டு பேருன்ட்டு. இன்றைக்கி அமாவாசை. இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் என் வாழ்நாளில் என் தங்கச்சி செத்ததுக்கப்புறம் என்னோடய இருபத்தி ரெண்டு வயசு புண்ணுல கையை வைக்காதடி குதிரை
குமரகிரி பெருமானே மனத்தையும்
குதிங்காலில் குதிங்காலில் டேபிள் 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 சா ஏமா ஏமா பிடிச்சி பிக்கிற மீனம்மா ஆயிரா.
பாவங்களை போக்கிடப்பா விராலிமலை சண்முகனே விரைவில்
அந்த கணுவுலம்மா, இந்த கணுவுலம்மா, இந்த வீக்கம் வீக்கம் கணுவில். ஆமாம், தபர்மா அது தபர்மா அழுத்தாதம்மா, பெசாசி குட்டியாட்டம். என் தங்கச்சி செத்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பூ வச்சதை விட்டுட்டேன், நெயில் பாலிஷ் வைக்கிறதெல்லாம் விட்டுட்டேன். பவுட்ரு அடிச்சது கிடையாது தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் நான் வச்சுருக்கேன் நெயில் பாலிஷ்.
குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர்.
பாருங்க நல்லா இருக்கா? காலுக்கும் நெயில் பாலிஷுக்கும் வெளிச்சமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், வேறு கலராகவே இல்லை. எங்கள் அம்மா எனக்கு மசாஜ் பண்ணி விட்டாங்க சொன்னதும். தைலத்தை வச்சு மெந்த ப்ளஸை வச்சு இந்த கணுவில் ரொம்ப வீங்கினதே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வலிஞ்சிக்கிட்டு வருது. தோல் உரிய உரிய ரத்த ஓட்டம் வந்தால் வீக்கம் வலியும். என் வெயிட்டு தாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு தொண்ணூறு கிலோ கிட்ட இருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பெனக்
இந்த வீக்கம்லாம் வலிஞ்சிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ்.
படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன்
சாமி பாட்டு கேட்டுக்கிட்டே குளிச்சுட்டு அமாவாசைன்னு உக்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மசாஜ் பண்ணிட்டு காப்பி குடிப்போன்னு பால் வச்சுட்டு விளக்க ஏற்றணும், விளக்க தொடச்சாந்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
தடுத்தாட்கொண்டிடவும் யானெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதோட என்னோடய பதிமூணு வயசு வரைக்கும் எங்கள் வீட்டில் நாங்கள் ரெட்டை பிள்ளைங்க. எங்கள் அம்மா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு ரெட்டை பிள்ளைங்களுக்கு தலை சீவ முடியலன்ட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே, ஏம்மா சின்ன பிள்ளையில பூரா எங்களுக்கு மொட்டை தானம்மா மொட்டை. அந்த நாளையெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிராப் கட்டு வெட்டுவாங்க, ஊட்டி ஓட்ட ஓட்ட வெட்டி விடுவாங்க அநியாயத்துக்கு. அப்புறம் வந்து அந்த நாள்லாம் பதினாறு வயசுக்கெல்லாம் வந்து பொருளைங்க பருவம் அடைவோமா. எல்லோரும் சொன்னாங்க இனிமேல் பதிமூணு வயசு ஆயிடுச்சு, எட்டாவது படிக்குது, இனிமேலாம் பிள்ளைகளுக்கு மொட்டை வடிக்காதம்மா அப்படின்னதும் எங்கள் அம்மா விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சடை போட ஆரம்பித்தோம். எந்த நேரத்தில் மொதல் மொட்டை எவன் அடித்தானோ தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளார மூணு மொட்டை அல்லது நாலு மொட்டை அடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னா மொட்டை எவன் அடிச்சான்? ஆ,
நான் கோவத்தில், இந்த கேஸ் போட்டோம்லையே அந்த கோவத்தில்
ரொம்ப மொட்டை பழனி ஆண்டவனுக்கு
அப்படின்னு சொல்லிட்டு நான் அடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் இப்போ மூணு நாலு வருஷம் ஆச்சு.
சொன்னேன்.
முடி நல்லா வளர்ந்து இடுப்பு வரைக்கும் வந்துச்சு. இடுப்புக்கு வராது, முதுகுக்கு தண்டு வடத்துக்கிட்ட வந்துச்சு. இடுப்பு குழிக்கிட்ட வந்துச்சா. இப்போ என் அம்மா கீழே விழுந்தாங்கன்னு எங்கள் தாய்க்காக வேண்டிக்கிட்டு அவங்க மரணம் ஆகிற வரைக்கும் எந்த ஒரு புண்ணு போட்டோம், கை உடஞ்சிது, கால் உடஞ்சிது, ஆம்புலன்ஸில் ஏற்றணும்னு இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லி வீரங்கி ஐயனார் கோயிலில் வேண்டிக்கிட்டு நான் மொட்டை அடித்தேன். அது தொடர்பாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், குதிரை கால் மாதிரி இருக்கும் அந்த மொட்டை வளர்ந்துருக்கு. இன்றைக்கி அமாவாசை குளிச்சு உக்காந்துருக்கேன். ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, டாக்டர் பல் டாக்டர் கருணாகரன்ட்டு ஒருத்தவங்க நிறையா பேர் சொல்லுவாங்க, சடை பண்ணி போகிறத விட உங்களுக்கு இந்த ஹேர் ஸ்டைலில் டோரா மாதிரி, என்ன கொஞ்சம் ஏஜ்டு டோரா அப்படி சொல்லுவாங்க. எனக்கு இந்த ஹேர் கட்டு ரொம்ப, ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த பாய் கட் மாதிரி ஜென்ஸ் கட் மாதிரி வச்சுருந்த ஆள் தான். பதிமூணு வயசு பதினாலு வயசு வரைக்கும் படிக்க அப்புறம் வேலைக்கு போகக்குள்ள இந்த டிப்ரெஷனில் தான் நான் மொட்டை அடித்தேன். ஒருத்தனை மேலே இருக்கிற கோவத்தில் தான் மொட்டை அடித்தேன். ஆனால் அப்பயும் பாய் கட்டு பாப்பு அதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, மேடம் இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்கீங்க அம்மாங்க. இன்றைக்கி தான் அதுக்கப்புறம் அந்த மொட்டையை ரசித்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது என் மொட்டை, நல்லா இருக்கா? அமாவாசை நான் குளிச்சுட்டு காப்பி குடிக்க உக்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு கண்ணு முழிச்சேன். கண் இன்றைக்கி இப்போ என்ன ஆகுது மணி? இன்றைக்கி சனிக்கிழமை மணி அஞ்சே கால்.
பகைவர்களை சண்முகா ஒழித்திடு.
நாளை காலையில் ஏழு மணி வந்தால் நாற்பத்தெட்டு மணி நேரம். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு பத்து மணி நேரம், முப்பத்தெட்டு மணி நேரம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் நான் தூங்கி. அவ்வளோ டிப்ரெஷனில் இருக்கேன். இப்போ குளிச்சு குளிச்சுட்டே சாமி பாட்டு கேட்டு கொஞ்சம் சிரித்து ரிலாக்ஸ் ஆகி பப்புவை தொட்டு பிளாக்கி வந்து அவள்கிட்ட பேசி எல்லாம் அந்த சீராக வந்திருக்கு ஹார்ட் பீட்டு ப்ரெஷர் எல்லாம். எங்கள் அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்டாங்க, என்ன மொன மொன மொனன்னு மொட்டை பாப்பாத்தி மாதிரி ரெண்டு நாளாக வாயை மூடலன்னாங்க. என்னம்மா அம்மாவாசையில் என்ன மொட்டை பாப்பாத்தின்னு கேட்குற அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அளவுக்கு இருந்தேன். இப்போ வந்து இப்போ ஒரு ஒன் ஹவராக ரொம்ப கஷ்டப்பட்டு நான் சிரித்து மெயின்டெனன்ஸ் பண்ணி, ஏம்மா ஏம்மா மாறிட்டேனாம்மா ஒன் ஹவரில்? கையை இப்படி காட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா. எப்படிம்மா எப்படி காட்டு காட்டு, தெரியுதா என்னன்னு தெரியலையே. காலையிலேருந்து அவங்கள வச்சு வாங்கிவிட்டேன் வாயால். காலையில் இன்னைக்கு அமாவாசை மூணு மணிக்கு ஏஞ்சாங்க. ஏஞ்சி பச்சை மிளகா வாங்கினேன் நேற்று ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காயும் வாங்கினேன், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. ஒரு அர்க்கஞ்சட்டி நிறையா, ஒரு சின்னப்படி நிறையா பச்சை மிளகான்னு வச்சுக்கோங்க. அதில் ரெண்டே ரெண்டு மிளகா தான் அழுவிந்தது. விடிய காத்தால மூணு மணிக்கு இதே பார்த்தியா நீ வாங்கின மிளகா அழுவி இருக்குன்னு ரெண்டு மிளகா எடுத்து காட்டாங்க.
இப்போ உருளைக்கிழங்கு நினச்சிருக்கேன்.
காலையில் காலைல தூங்கி எழுந்ததும் அழுகுன மிளகாய் கண்ணில் காட்டுவாங்க விடியால மூணு மணிக்கு. அப்புறம் அப்போலேருந்து கோவம் ஆகிட்டேன்.
உருளைக்கிழங்கு வாழைக்காய் பத்தாதுன்னு உருளைக்கிழங்கு
சரி ஃப்ரெண்ட்ஸ்.